கடந்த கால ஆட்சியாளர்கள் அதாவது இப்போ எதிர்கட்சியா இருக்க அவங்க இந்த வெற்றிகளை தாங்கிக் கொள்ள முடியல அவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு தொடர்ந்து திட்டங்கள் அறிவிக்கிறாங்களே சொன்னபடி நிறைவேற்றாங்களே அதனால அவங்களுக்கு தொடர்ந்து மக்கள் ஆதரவும் கிடைக்குதுன்னு வைத்தறிச்சல் காரணமா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் புலம்பிக்கிட்டே இருக்காரு எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியை விமர்சிக்கலாம் தவறு கிடையாது நியாயமான புகார்களாக இருந்தால் சொல்லலாம் ஆனா திமுக ஆட்சி மேல குற்றம் சாட்ட எதுவும் இல்லாம எதுவும் கிடைக்காம பொய் சொல்லக்கூடாது பழனிசாமி என்ற தனிநபரா அவர் சொல்லல எதிர்கட்சி தலைவர்

பார்க்காம அரசு பணி செஞ்ச காரணத்தினால ஓரிரு நாட்கள் பாதிப்புகள் இருந்து மக்கள் நாம் மீட்டோம் மழைக்கு பிறகு என்னென்ன பணிகள் செய்யணுமோ அதை எல்லாம் துரிதமாக செஞ்சு நாங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருக்கோம் நிவாரணத் தொகையில வழங்கிட்டு இருக்கிறோம் ஒன்றிய அரசினுடைய நிதி கூட வருதா பத்தி காத்திருக்காம கவலைப்படாம மாநில அரசே இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் இதை பார்த்து பொறுத்துக் கொள்ள முடியாமல் கட்டண கற்பனை குற்றச்சாட்டை எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் சொல்லுகிறார் முன்னெச்சரிக்கை செய்யாம சாத்தனூர் அணையர் திறந்து விட்டாங்கன்னு ஒரு பொய்ய பரப்பினார் ஆனா உண்மை என்ன ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு கரைகளில் இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டு அபாய எச்சரிக்கை அனுப்பப்பட்டது முன்கூட்டியே எச்சரிக்கை செஞ்ச காரணத்தினால்தான் பெரிய அளவில் உயிரிழப்புகளை நாங்கள் தவிர்த்திருக்கிறோம் இதான் உண்மை ஆனா ஒன்ன மறந்துடக் கூடாது அதிமுக ஆட்சியில் இருந்த நிலைமை என்ன செம்பரமா கேரிய முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்ட காரணத்தினால இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க முன்னெச்சரிக்கை எதுவும் செய்யாம திடீர்னு ஏரிய திறந்து விட்ட காரணத்தினால சென்னையில் இருபத்தி மூணு லட்சம் வீடுகள் வெள்ளத்தில் அப்போ முடிச்சு அப்ப இருந்த அமைச்சர்கள் யாரும் களத்துக்கு போகல தன்னார்வர்கள் உதவி செஞ்சாங்க அதெல்லாம் மறக்க முடியாது இல்ல மக்கள் மறந்துட்டாங்க எதிர்கட்சி செலவு நினைக்கிறாரா புயல் வெள்ளம் பூகம் இதெல்லாம் இயற்கை சீற்றம் ஆனா செம்பரபாக்க ஏரிய திறந்து விட்டு சென்னையை முழுகடிச்சது மேன் டிசாஸ்டர் மனிதனால் உண்டாக்கப்பட்ட பேரழிவு இதை நான் சொல்லல சிஏஜி அறிக்கையில பதிவு பண்ணிருக்காங்க அதிமுக ஆட்சி இந்த அறிக்கையை சட்டமன்றத்திலே வச்சாங்க இதையெல்லாம் மறைச்சு சாத்தனூர் அணைய வச்சு பழனிசாமி இன்றைக்கு பொய் பேசி கொண்டிருக்கிறார் அந்த பொய்யை சட்டமன்றத்தில் விரிவாக நாம் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறோம்

அதை கேட்காம சொன்னதே திரும்ப திரும்ப இந்த உங்களுக்கு செந்தில் காமெடி செந்தில் கவுண்டமணி காமெடி தெரியல உங்களுக்கு பாழப்பழங்க அது மாதிரி சட்டமன்றத்தை திரும்ப திரும்ப சொன்னார் நான் இப்ப உதவியோட எழுந்து நின்று சொன்னேன் நான் முதலமைச்சராக வரை அந்த திட்டத்திலே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு தெளிவா சொன்னேன்

பேசுற நீங்க ஒன்றிய கேச்சு குரல் பேசக்கூடாது என்ன எதுக்கு பயம் காரணம் என்ன உங்க மடிய இந்த லட்சணத்தில் இருக்கு எதிர்கட்சி இப்படி தொடர்ந்து போய் பிரச்சாரங்கள் நாள்தோறும் திட்டமிட்டு பரப்ப அவதூறுகள் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பை மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசு எல்லா தடைகளையும் கடந்துதான் நாள்தோறும் நம்ம அரசு செயல்படுது மக்கள் திட்டங்களை செயல்படுத்த நம்ம திராவிட அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறீங்க நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் மக்கள் கொடுத்த வெற்றி என்பது மகத்தான வெற்றி வெற்றிகளை வாரி வாரி வழங்கக்கூடிய உங்களுக்கு திட்டங்களை வாரி வாரி நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம் என்னை பொறுத்தவரையில் மக்களாகிய நீங்கள் என் மேல வச்சிருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு நான் என்றும் உண்மையாக இருப்பேன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிடமான ஆட்சி என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் வழங்கும் எங்களின் நல்லாட்சிக்கு உங்களின் நல்லாசி எப்பொழுதும் வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்